ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே நிவினோட அப்பாவும் அம்மாவும் நிவினை கண்டிப்பாக கூட்டிகிட்டே போகணுங்கிறதுல உறுதியாகவே இருக்காங்க. இங்கே விஜய் சொன்ன நியூஸ் கேட்டதுக்கப்புறம் நம்ம கூட்டிகிட்டு போகலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்காங்க. எங்கள் நிவின் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க, இவர்னால நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது, இப்போ சொல்கிறேன் நான் அவங்க கூட வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எங்கள் நிவினோட அப்பா அதெல்லாம் வேணாண்டா, இவர் சொல்கிறது தான் கரெக்டாக படுது, அந்த பொண்ணு சூசைட் அட்டன் பண்ணுற வரை போயிருக்கு, இப்போயும் நீ கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ எங்களோட வந்துட்டேன்னா அவள் சூசைட் பண்ணிக்கிட்டானா ஒருவேளை இந்த கேஸ் மறுபடியும் உன் பக்கம் திரும்பினா என்ன செய்வ, அதுக்கப்புறம் உன்னைய நாங்கள் ஜெயிலே வந்துலாம் பார்க்க முடியாது, எங்களுக்கு இருக்கிறது ஒரே பையன், பரவாயில்ல, அந்த பொண்ணு உன் மேலே உயிரையே வச்சிருக்கிறதுனால தான் அவள் இந்தளவுக்கு சூசைட் பண்ணுற அளவுக்கு போகிறா, பரவாயில்லடா நிவின், நீ அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க, வா கிளம்பலாம் கோயிலுக்குன்னு சொல்லிட்டு கூப்பிடேன். நிவின் இவர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் பெருசாக இது பண்ணாதீங்க, விஜய் என்ன சொல்லி எங்கள் அம்மா அப்பாவை பயமுறுத்துனீங்க, இப்போ தேவையில்லாமல் எதுக்கு எங்கள் அம்மா அப்பாவும் பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு கேட்க உடனே எங்கள் விஜய் நான் உண்மையை சொன்னேன் அவ்வளோதான், இப்போ நடக்க போகிற சுச்சுவேஷனை தான் நான் சொன்னேன், ஏன்னா யமுனா வந்து இப்போ மட்டும் இன்றைக்கி மட்டும் கல்யாணம் நடக்கலை, கண்டிப்பாக அவளை யாருனாலையும் காப்பாற்றவே முடியாது, நீங்கள் காவேரி மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், காவேரிக்காகவாவது இந்த கல்யாணத்தை நீங்கள் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா உங்கள் ஃப்யூச்சரே போயிடும், அதுக்கப்புறம் நான் சொன்னது எல்லாமே நடந்துடும், ஏன்னா அன்னைக்கு போலீஸ்கிட்ட நான் நான் எல்லா விஷயத்தையும் பொறுமையாக சொல்கிறேன்னு அவரோட நம்பர் வாங்கி தான் வச்சுருக்கேனே தவிர இன்னும் அந்த கேஸே முடியலை, அதனால் நீங்கள் கண்டிப்பாக யமுனாவை கல்யாணம் பண்ணுறத தவிர வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே இங்கே இங்கே நிவின் வந்து நான் இப்போ உனக்காக எதுவுமே பண்ணலை, யமுனாவோட ஃப்யூச்சருக்காக தான் பண்ணுறேன், நீ மிரட்டுறதுக்காகலாம் நான் பண்ணலைன்னு சொல்லிட்டு எங்கள் விஜயோட போகிறதுக்கு ரெடியாகவும் இருக்கார். விஜயும் எப்போவாது புரிஞ்சுக்கிட்டேப்பான்னு சொல்லிட்டு எங்கள் நிவினை கூட்டிகிட்டு போக அங்கே ஒரு பக்கம் நம்ம பசுபதி போய் நின்றுட்டு என்ன கல்யாண பொண்ணு கல்யாணம் நடக்குன்னு ரொம்பவே வந்து ஆவலாக நின்றுட்டுருக்கீங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் காவேரி இப்போ எதுக்கு தேவையில்லாமல் நீ பேசிகிட்டு இருக்க, உன்னை யார் இங்கே வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே எங்கள் பசுபதி எனக்கு இந்த காவேரி இருக்கிற இடம்தான் வந்து எனக்கு சொர்க்கமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி சொல்ல உடனே காவேரிக்கு கோபம் பயங்கரமாக வருது. ஆனால் நான் நீ இருக்கிற இடம் எனக்கு சொர்க்கமாக இருந்தாலும் நான் இருக்கிற இடம் உனக்கு நரகம் தானே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி சொல்ல இங்கே பாரு உன்கிட்ட பேசுகிறதுக்குலாம் எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தங்கச்சியை கூட்டிகிட்டு கிளம்புறதுக்காக வாடி நீ எதுக்கடி நின்றுட்டுருக்க கிளம்பலாம் வான்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் பசுபதி என்னம்மா கல்யாணம்லாம் பண்ண பண்ணி முடிக்காமல் கிளம்புறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கேட்க உடனே எங்கள் இவருக்கு எப்படி இந்த விஷயம் தெரியுங்கிற மாதிரி எங்கள் காவேரி கேட்க என்ன எனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் தானே பார்த்துட்ருக்கீங்க, அந்த பசுபதிக்கு தெரியாமல் எதுவுமே நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி சொல்ல ஆனால் இன்னைக்கு நிவின் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறதுக்காக தான் வந்தேன். அதையெல்லாம் நீங்கள் புரிஞ்சுட்டு ரெண்டு பேருமே கிளம்புறதுக்கு ரெடியாக இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. இது தெரிஞ்சிருந்தா நான் வீட்டிலேயே இருந்திருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே யமுனா இல்லைக்கா மாமா கண்டிப்பாக நிவினை கூட்டிகிட்டு வருவார், நம்ம வெயிட் பண்ணலாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே பசுபதி பரவாயில்லையே மாமா மேலே அவ்வளோ நம்பிக்கையா, இன்னைக்கு விஜய்னாலெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, கண்டிப்பாக நிவினோட அப்பா அம்மா அவரை விடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே யமுனா முழிச்சு போய் பார்க்க, என்னம்மா முழிச்சு பார்க்குற, எப்படி நிவினோட அப்பா அம்மா வர்றாங்கன்னு தானே பார்க்குற, அவங்கள வர வச்சதே நான் தானே, இந்த மாதிரி பிளானை நீங்கள் போட்டிருந்தா அவள் எப்படி அங்கேருந்து என் தங்கச்சியை வர வைக்காமல் இருக்க முடியுமா, அதனால தானே என் தங்கச்சியை வர வச்சேன், என் பொண்ணு கல்யாணம் பண்ணி என் பொண்ணுக்கு கிடைக்காத நிவினை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க நான் ஒத்துக்கிருவேனா, அதுவும் என்னோட சொந்த தங்கச்சி பையன், அவனை உங்களை மாதிரி பரசேதி பரதேசிகளை கட்டிக்கிறதுக்கு நான் விட்டு வைப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி சொல்ல, ஏய் இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினேன் அவ்வளோதான், யார் யா பசுபதி, யார் இப்போ யார் இதுன்னு சொல்லிட்டு இருக்க, பரதேசின்னு சொல்லிட்டு இருக்க, நீயா இல்லை நாங்களா, எங்கள் அப்பா சொத்தையே வந்து பிடுங்கி சாப்பிட்டவன் தானே நீ, இதுலேருந்து தெரியலை யார் பரதேசின்னு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, இப்போ அதெல்லாம் பேச்சு கிடையாது, இப்போ யார் பரதேசின்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும், நீங்கள் எவ்வளோ நேரம் இங்கேயே வெயிட் பண்ணுறீங்கன்னு நானும் பார்க்க தானே போகிறேன்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதியை அப்படியே ஒத்தக்காலில் நின்றுட்டுருக்கேன். காரில் வந்து இறங்குற விஜய் இங்கே பார்த்தீங்களா, விஜய் மட்டும்தான் வந்து இறங்குறாப்புல. ஆ வாங்க தம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, யோ தள்ளியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து காரோட கதவை ஓப்பன் பண்ணி விட இங்கே உள்ளேருந்து நிவினும் நிவினோட அம்மாவும் அப்பாவும் இறங்குறத பார்த்துட்டு பசுபதி அப்படியே முழிச்சு போகிறாரு. என்ன பசு ஒரே ஷாக்கிங்காக இருக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல உடனே எங்கள் பசுபதி அப்படியே என்னம்மா தங்கச்சி எதுக்குமா இங்கே வந்தீங்க, இவன் பேச்சு கேட்டு இப்போ எதுக்காக நீங்கள் வந்தீங்க, நான் எவ்வளவு சொன்னேன், இப்போ எதுக்காக இங்கே வந்தீங்க, டே மாப்பிள்ளை எதுக்காக நீ வந்த அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவினை கேட்க நிவின் அப்படியே சிலையா நிற்க உடனே இங்கே அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க, இல்லைண்ணா இதுதான் சரின்னு பட்டுச்சு எங்களுக்குன்னு சொல்ல, என்னம்மா தங்கச்சி நீ என்னோட தங்கச்சியாக இருந்தே உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையே, இதுதான் சரின்னு பட்டுச்சா, என்ன சொல்லிட்டு இருக்க, இப்போ எதுக்கு இவன் சொல்கிறதுக்கெலாம் நீ ஆடிக்கிட்டு இருக்கன்னு கேட்க, இல்லைண்ணா இதுதான் சரின்னு எங்களுக்கு பட்டுச்சு, எங்களை வழிய விடுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பசு நீ போட்ட பிளான்லாம் அப்படியே இதாயிருச்சு போல், சரி வந்ததும் வந்துட்ட, வந்து அப்படியே அர்ச்சனையை போட்டுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுவை பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்க, கையை விடு முதல்லன்னு சொல்லிட்டு எங்கள் பசு சொல்ல, ஐயையோ என்ன இவ்வளோ கோவப்படுறாரு, என்ன காவேரி பசுக்கு இவ்வளோ கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கையை பிடிச்சி பசுபதியை இழுக்க, என்னை முதல்ல கையை விடுறியா இல்லையான்னு சொல்லிட்டு எங்கள் தங்கச்சி புருஷன்ட்ட பேசி பார்க்குறாரு. எங்கள் தங்கச்சி தான் அவசரப்படுறான்னா உங்களுக்கு எங்கே அறிவு போச்சு, நீங்கள் ஆம்பளை தானே, எதுக்கு தேவையில்லாமல் இவனோட மிரட்டலுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கீங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் முதல்ல வாங்க கிளம்புங்க, நிவின் நீ முதல்ல கிளம்பு என்னோட காரில் ஏறுன்னு சொல்லிட்டு கூப்பிட எங்கள் நிவினும் சிலையா நிற்க எங்கள் யமுனாக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
இங்கே காவேரி என்னடா நடக்குது இங்கே, இப்படி நிவினை எப்படி இவர் கூட்டிகிட்டு வந்தாருங்கிற மாதிரி நிற்க, என்ன டார்லிங் அப்படியே பேசாமல் சிலையா நிற்கிற, போய் மற்றதெல்லாம் ரெடி பண்ணு போ, அதான் மாமா சொன்னேன்ல கண்டிப்பாக நான் நிவினோட தான் வருவேன்னு அப்படின்னு சொல்ல உடனே இங்கே யமுனா, அக்கா நான் சொன்னேன்ல மாமா கண்டிப்பாக வருவாருன்னு, நீ தான் என் பேச்சை கேட்கலன்னு சொல்ல, யமுனா கூட என்னைய நல்லா புரிஞ்சு வச்சுருக்கிறா, ஆனால் நீ என்னைய புரிஞ்சு வச்சுக்கிறல, போங்க போச்செல்லாம் போய் யமுனாவுக்கு ஆக வேண்டியதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினை நிவின் போய் இந்த ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வேட்டி சட்டையெல்லாம் கொடுத்து இங்கே விஜய் அனுப்பி வைக்க நிவின் முறைச்சிக்கிட்டே போய் மாற்றவும் போயிடுறாரு. இங்கே நிவினோட அம்மா போய் காவேரி பக்கத்தில் கடைசியாக உன் வீட்டுக்கு என் பையனை கண்டிப்பாக மாப்பிள்ளையாக ஆக்கி தீரணும்னு நீ சாதிச்சிட்டில்லடி, உன்னைய நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்ல இங்கே விஜய் போய் பக்கத்தில் நின்றுட்டு என்ன பேசுகிறதுனாலும் என்கிட்ட பேசுங்க, உங்களுக்கு ஏதாவது வரதட்சணை ஏதாவது கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா, அதெல்லாம் யமுனாக்கு நான் நல்லாவே செஞ்சுருவேன், நீங்கள் காவேரிகிட்ட எதுவுமே பேச வேணாம்னு சொல்ல உடனே இங்கே நிவினோட அம்மா எங்ககிட்ட இல்லாத சொத்தா பத்தா எதுக்காக நாங்கள் வரதட்சணை எதிர்பார்க்குறோன்னு சொல்ல, கரெக்ட் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இப்படி நீங்கள் வரதட்சணையே இல்லாமல் பொண்ணை கூட்டிகிட்டு போனால் தான் எங்கள் யமுனாவும் உங்களை நல்லா பார்த்துக்குருவா, அதே மாதிரி நம்ம அத்தை வரதட்சணையே இல்லாமல் நம்மளை கூட்டிகிட்டு வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு முடியலை இல்லைன்னா படுத்த படுக்கையாக கிடந்துட்டீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு யமுனா நல்லபடியாக பார்த்துக்குருவா, யமுனா உங்களுக்கு நல்ல பொண்ணு நல்ல மருமகளாக இருப்பான்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜயை பார்த்துட்டு நிவினோட அம்மா முறைக்கிறாங்க, எல்லாம் இவனால் வந்தது, இவன் இப்படி சப்போர்ட்டாக இல்லாமல் இருந்திருந்தா இப்போ நிவினை நம்ம கூட்டிகிட்டு போயிருக்கலாம்னு நினைக்க அங்கேருந்து வர்ற நிவின் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வர நிவின் கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லை விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ அழகாக அப்படியே ஜம்முன்னு மாப்பிள்ளை மாதிரியே கிளம்பியிருக்கீங்க, சூப்பர் சூப்பர் வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவினை பிடிச்சி எங்கள் மேடையில் உட்கார வைக்க யமுனா வந்து நிவினை பார்த்து அப்படியே சிரிக்கிறாங்க சந்தோஷத்தில். நிவின் நீங்கள் வருவீங்களோ மாட்டீங்களோன்னு ரொம்ப கவலைப்பட்டேன், ஆனால் இப்படி நீங்கள் கண்டிப்பாக எனக்கு இப்படி அதிர்ச்சி கொடுப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்ல நிவின் ஒரு பக்கம் முறைச்சிட்டு இது எல்லாம் என்னோட தலை விதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜய் ஓடியாந்து என்னப்பா இப்பயே எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் என்னத்தை பேசுவீங்க அப்படின்னு சொல்ல, சீ போங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா சொல்கிறத பார்த்துட்டு பாத்தியா கல்யாணம் பண்ணதுக்கு வெக்கத்தை பாரு காவேரி, நீ கூட இப்படி வெக்கப்படலை கல்யாணம் அன்னைக்குன்னு அப்படின்னு சொல்ல இங்கே காவேரி வந்து விஜயை பார்த்து அப்படியே முறைக்கிறாங்க. ரெண்டு பேரும் இங்கே கல்யாணத்துக்கு தயாராகி தாலியும் எடுத்து ஐயர் கொடுக்கும்போது பசுபதி எவ்வளோ முயற்சி பண்ணுறாரு. இங்கே நல்லபடியாக கல்யாணமாக முடிஞ்சிருது. கல்யாணம் முடிஞ்ச கையோட இங்கே யமுனாவும் நிவினும் எந்திரிச்சு நிற்கிறாங்க. பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்கன்னு சொல்ல யமுனா ஓடி போய் டக்குன்னு விஜயோட காலில் விழுக போகிறாங்க. எம்மா பெரியவங்க இவ்வளோ பேர் இருக்காங்க, இங்கே பாரு உங்கள் அத்தைகிட்டையும் மாமாட்டையும் முதல்ல ஆசீர்வாதம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை மாமா எனக்கு நீங்கள் தான் எல்லாமே, நீங்கள் தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சது, நான் கூட நினச்சேன் கண்டிப்பாக அது நடக்குமா நடக்காதான்னு தெரியலையேங்கிற மாதிரி, ஆனால் எனக்கு ஒரு மனசு சொல்லுச்சு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நடத்தி வைப்பீங்கன்னு. இந்நேரம் நீங்கள் மட்டும் நிற்கலை, காவேரி அக்கா கூட நானாக கூட என்னோடய கல்யாணத்தை நடத்தி வைக்க முடியலை, ஆனால் நீங்கள் எங்கேயோ இருந்து வந்தவர், உங்களால் எப்படி இதை முடிஞ்சுன்னு எனக்கு தெரியலை, அதனால் இன்றைக்கி நீங்கள் தான் என்னோடய சாமி, நீங்கள் தான் என்னோடய தெய்வம்னு சொல்லிட்டு காலில் விழுக இரு இரு காவேரி வா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சேர்த்து நல்லா நில்லு, அவள் காலில் விழுகிறாள், நம்ம தானே அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லிட்டு பெரிய மனுஷன் மாதிரி இங்கே விஜய் வந்து யமுனாக்கு எல்லாமே பண்ணி இதெல்லாம் போட்டு விட்றாரு. சரி இப்போ உங்கள் அத்தை மாமா காலில் போய் விழு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கே போய் ரெண்டு பேர்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்க நிவினுக்கு கோபம் தாங்க முடியலை. ச்சே இப்படி ஆயிருச்சே, நம்ம கடைசியாக யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிற வச்சுட்டானே இந்த விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயை பார்த்து முறைக்க, என்ன மாப்பிள்ளை சார் இப்படி முறைச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம், நல்லா சிரிச்சுட்டு இன்னைக்கு நல்லா சந்தோஷமா இருங்க, இன்னைக்கு உங்கள் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரி நிவின் பக்கத்தில் வந்து, நிவின் உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் என் தங்கச்சி உங்கள் மேலே உயிரையே வச்சுருக்கா, நீங்கள் கண்டிப்பாக அவளை நல்லா பார்த்துக்கிறணும், கண்டிப்பாக நீங்கள் நல்லா பார்த்துக்குருவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் என்னை ஏமாத்திடாதீங்க, யமுனாவை நல்லா பார்த்துக்கோங்க, அவள் உங்களுக்கு உங்கள் மேலே கண்மூடித்தனமான அன்பு வச்சுருக்கா, அவளை மட்டும் கைவிட்டுறாதீங்கன்னு சொல்ல இங்கே நிவின் ஒன்றுமே பேசாமல் அப்படியே நிற்கிறாரு. எங்கள் காரில் ஏற்றிட்டு போக வீட்டில் எல்லாருமே என்ன காரில் நிறையா பேர் இறங்குறாங்கன்னு ஓடி வர எங்கள் வெளியே நின்று பார்க்குற காவேரியோட தங்கச்சி நர்மதா ஓடி போய் அம்மா யமுனா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்ல எங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் வெளியே வந்து பார்க்க எங்கள் யமுனா மாலையும் கழுத்துமா நின்று நிற்கிறத பார்த்துட்டு எங்கள் சாரதா ஓடியாந்து அடி அடின்னு யமுனாவை அடிக்கிறாங்க. இதுக்காக தான் ஃபார்ம் ஹவுஸில் இருக்கிறேன் இருக்கிறேன்னு சொன்னீங்களாடி, என்னடி பண்ணிட்டு வந்திருக்கீங்க, இப்போ என் தலையில் இப்படி மண்ணை வாரி போட்டீங்களடி, இப்படி ஒரு சம்பவம் பண்ணிட்டு வந்து நிற்கிறீங்களடின்னு சொல்லிட்டு அடிக்க எங்கள் காவேரிக்கு நாலஞ்சு அடி விழுகுது. இதுக்காக தான் இவளை நீ கூட்டிகிட்டு போனியா, இதில் ஏதோ தப்பு இருக்குன்னு நான் அப்போவே நினச்சேன். மாப்பிள்ளை நீங்கள் கூட எங்களை ஏமாற்றிட்டீங்கல்ல, நீங்கள் சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நான் இத்தனை நாளாக யமுனாவை விட்டுருந்தேன், இப்போ இப்படி கூட்டிகிட்டு வந்து நிற்கிறீங்க, இவ படிக்கிற வயசில் இதெல்லாம் தேவையான்னு சொல்ல உடனே இங்கே விஜய் அத்தை நீங்கள் என் பேச்சு கேட்பீங்கல்ல, நீங்கள் காவேரி அடிக்கிறதுல எந்த வேலையுமே இல்லை, தயவு செஞ்சு காவேரியை திட்டாதீங்க, காவேரி எவ்வளோ பெரிய சோகத்தை மனசுக்குள்ளே புதைச்சி வச்சுட்டு இத்தனை நாளாக நடமாடிட்டு இருந்தான்னு உங்களுக்கு தெரியுமா, அவள் இந்தளவுக்கு துணிஞ்சு இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கான்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குன்னு யோசிங்க, அவளை போட்டு இப்படி அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை அணைச்சி பிடிச்சிக்கிறாரு. அத்தை அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே ஆமாம்ல இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுல இவளுக்கு, இவளை அடிக்க எனக்கு எப்படி உரிமை இருக்கும், அதே மாதிரி நீங்களும் வந்து என்கிட்ட எல்லாத்தையுமே மறைச்சிட்டிங்கன்னு விஜய் மேலே கோவப்பட இங்கே காவேரி உடனே அம்மா அவரை எதுவும் சொல்லாதீங்கன்னு இங்கே விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேச, பரவாயில்லையே நம்ம பொண்டாட்டி நம்மளை ஒரு திட்டு கூட திட்ட விட மாட்றாளேன்னு நினச்சிட்டு பரவாயில்ல அத்தை நீங்கள் திட்டுங்க, எனக்கு ஒரு அம்மா இருந்தால் திட்ட மாட்டாங்களா, நாங்கள் பண்ணது தப்பு தான், ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா சாக கிடந்த எல்லாத்தையுமே சொல்லி எல்லார்ட்டையும் சொல்ல எங்கள் பாட்டி எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுது. கங்கா ஒரு பக்கம் ரொம்பவே திட்டிக்கிட்டு இருந்தவங்க அடங்கி போய் நிற்க, அன்றைக்கி நீங்கள் ஷூட்டிங் போயிட்டு வரும்போது தான் அந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு, எனக்கு கூட தெரியாது, காவேரியாக ஏற்றிட்டு போய் எல்லாமே சமாளிச்சுட்டு இருந்தா, அதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன் இந்த மாதிரி யமுனாவை தனியாக விட்டால் கண்டிப்பாக திரும்ப அந்த மாதிரி பண்ண வாய்ப்பு இருக்குது, எத்தனை நாள் இப்படி காவேரி நானும் யமுனா பின்னாடியே திரிய முடியும், அவளுக்கு நிவினை கல்யாணம் பண்ணி வைக்கிறத தவிர வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டோம், எங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்குறதா இருந்தால் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, விஜய் சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்கள் சாரதாக்கு நடந்த எல்லாமே புரியுது. அப்போ இதுக்கெல்லாம் வந்து காரணம் அந்த யமுனா நாய் தான் சொல்லிட்டு நல்லா போட்டு யமுனாவை அடி அடின்னு கங்காலாம் அடிக்கிறாங்க. ஏண்டி அதுக்குலாம் உனக்கு என்னடி அவசரம், இப்படி தான் நீ கலெக்டர் எக்ஸாம் எழுதுகிற லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போட்டு யமுனா அடிக்க, அம்மா என்னை எவ்வளோ வேணாலும் அடிச்சுக்கோங்கம்மா, ஆனால் என்னை மட்டும் தப்புன்னு சொல்லிடாதீங்க, எனக்கு நிவின் இருந்தால் மட்டும்தாம்மா நான் நல்லா படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாடி நீ படிப்பு படிக்கிறதுக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் என்ன இது இருக்குது, இனிமேல் நீ நல்லா படித்து கிழிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கங்கா விறுவிறுன்னு உள்ளக்க போக, இனிமேல் உங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்களே பார்த்துக்குங்க, காவேரியும் இப்படி தான் பண்ணிட்டு வந்தேன்னா அடுத்து நீ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போக, எங்கள் பாட்டி ஏதோ நடந்தது நடந்து போச்சு விடுடி, ஆரம்பத்துலேருந்து நீங்கள் இதையே தான் சொல்லிகிட்டு இருக்கீங்க, நடந்தது நடந்து போச்சு நடந்தது நடந்து போச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா உள்ளே போக, பாட்டி எல்லாருக்கும் ஆரத்திலாம் எடுத்து உள்ளே கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயும் காவேரியும் நாங்கள் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே vijaykavery போக, அங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருந்த தாத்தா எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிவிட்டு என்னப்பா நடக்குது இங்கே, என்ன திடீர்னு யமுனாவை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்ல, நான் எல்லாத்தையும் பொறுமையாக சொல்கிறேன் தாத்தா உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு தாத்தாவை கூட்டிகிட்டு போய் இங்கே விஜய் நடந்த எல்லாத்தையும் சொல்ல, நல்ல வேலை செஞ்சீங்கப்பா, நான் கூட நினச்சேன் அவசரப்பட்டு இப்படி பண்ணியிருக்கீங்களேன்னு, பரவாயில்ல நல்லா யோசிச்சு தான் முடிவெடுத்திருக்கீங்க, அந்த பொண்ணை இப்படி தனியாக விட்டாலும் எந்த நேரம் என்ன செய்யுமோ தெரியாது, நம்ம என்னத்தை வேணாலும் திருப்பி கொண்டு வந்துடலாம், ஆனால் ஒரு உயிர் போச்சுன்னா என்ன பண்ண முடியும், கரெக்டு தான் விஜய் நீ பண்ணது, ஆமாம் எப்படி இதெல்லாம் சமாளிச்சிங்க அப்படின்னு கேட்க, தாத்தா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் உள்ளே போகிறேன், நான் அப்புறமாட்டிக்கு வந்து உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரியும் காவேரி நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தாத்தா நானும் அப்புறமாட்டிக்கு உங்ககிட்ட பேசுகிறேன்னு உள்ளே போயிடுறாங்க விஜய் பின்னாடியே. விஜய் போய் உள்ள பெட்டில் அப்படியே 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 கண்ணை மூடிட்டு படுத்து கிடக்க உள்ளே வர காவேரி இவர் ரொம்பவே டயர்டாக இருக்கார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இங்கே விஜயோட காலுக்கிட்ட அப்படியே வந்து உட்காந்துருக்காங்க. உடனே இங்கே காவேரி உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்ல லைட்டாக கண்ணை திறந்து பார்க்குறவரு, நீ மாமா சார் நல்ல வேளை சொல்லணும்னு சொன்னேன், சரி சொல்லு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ காவேரி மேடம் எனக்கு thanks சொல்கிறாங்க, ம் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது என்னோட கடமை, அவள் என்னோட கொழுந்தியா இல்லையா, நான் செஞ்சு தான் ஆகணும், ஆனால் இது எப்படி நீங்கள் செஞ்சீங்க, நீங்கள் தான் அவள் நிவினுக்கு வாக்கு கொடுத்துருந்தீங்களே, ம் சும்மா அந்த வாக்கு வாக்குன்னு ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, ஆமாம் நீங்கள் நிவினுக்கு இப்படி ஒரு வாக்கு கொடுத்துருக்குற நேரத்தில் எப்படி உங்களால் யமுனாவை நிவின் கூட சேர்த்து வைக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, அப்போ உன்னையவா நிவின் கூட என்னால் சேர்த்து வைக்க முடியும், அதெல்லாம் ஒரு ஃப்ளோவில் கொடுத்த வாக்கு, அதையெல்லாம் நான் காப்பாற்றிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, அப்போ அதெல்லாம் பொய்யா தான் சொன்னீங்களா அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் அது வந்து அந்த சூழ்நிலையில் ராகினி கழுத்தில் தாலி கட்டாத, நீ காவேரியவே கல்யாணம் பண்ணிக்கன்னு நான் அப்போ சொன்னேன், ஆனால் இப்பயும் அதே மைண்ட் செட்டோடு இருப்பேன்னு அது எப்படி நிவின் நினைக்கலாம், அந்த மைண்ட் செட்லாம் நான் எப்போயோ மாற்றிக்கிட்டேன்னு சொல்ல, எங்கள் காவேரிக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் சொல்கிறது எனக்கு எதுவுமே புரியல, கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறீங்களான்னு சொல்ல, அடியே பொண்டாட்டி நான் விளக்கமெல்லாம் சொல்ல முடியாது உன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, இப்போயே நான் எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் அவன் பிறந்த நாளுக்கு நான் அவன்கிட்ட பேசுகிறதுக்கு என்ன மிச்சம் இருக்கும், அதனால் நான் அதையெல்லாம் சொல்ல மாட்டேன், அவன் பிறந்த நாள் அன்றைக்கி தான் நான் எல்லாத்தையும் சொல்லுவேன்னு சொல்லிட்டு சரி அதையெல்லாம் விடுங்க, நான் இப்படிலாம் நீங்கள் டக்குன்னு இப்படி யமுனா கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு நான் சுத்தமாக நினைக்கவே இல்லை. ஆனால் யமுனா மாமா கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துடுவார், எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாருன்னு கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருந்தாங்க. அவள் எப்படி தான் இவ்வளோ நம்பிக்கையாக இருந்தான்னு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்ல, அதுதான் என் மேலே யமுனாக்குள்ள நம்பிக்கை, உனக்கு கூட அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் உங்ககிட்ட நான் தேங்க்ஸுன்னு ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாது. ஏன்னா எவ்வளோ பெரிய ப்ரெஷர் என் மண்டை மேலே இருந்துச்சுன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். இப்போ தான் எனக்கு என் மண்டையே வந்து ஃப்ரீயாக இருக்குது, இப்போ தான் நான் நிம்மதியாக இருக்கேன். இதுக்கு மேலே நான் யமுனா பற்றி கவலையே பட மாட்டேன். நிவின் யமுனாவை நல்லாவே பார்த்துக்கிருவார் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் இப்படியே காவேரியை பார்க்க, எனக்கு நல்லாவே தெரியும் இன்னைக்கு தான் நீ வந்து நல்லா நிம்மதியாக தூங்க போகிறேன்னு, ஆ வந்து படுத்துக்கோவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பக்கத்தில் இருக்கிற தலைவாணி எடுத்து தன்னோட பக்கத்தில் இருக்கிற தலைவாணி எடுத்து இங்கே வா வந்து படுத்துக்கன்னு இப்படி தொட்டு காட்டுறாரு. எங்கள் காவேரி விஜய் அப்படியே குறு குறுன்னு பார்த்துட்டு, என்னம்மா நான் சும்மா வந்து படுத்துக்கன்னு சொன்னேன், எனக்கும் ரொம்ப டயர்டாக இருக்குது, அதனால தான் நான் இங்கே படுத்து கிடக்குறேன், நான் வேணால் கீழே போய் படுத்துறவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சே சே அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு இங்கே காவேரி போய் பக்கத்தில் அப்படியே படுத்துக்கிறாங்க. டோரை லாக் பண்ணிட்டு வந்து படுக்கிறவங்க இங்கே விஜயை பார்த்துட்டு இப்படியே பார்த்துட்டே இருக்க எங்கள் விஜய் கண்ணை மூடி தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படியே இந்த நிவினை சம்மதிக்க வைக்கிறதுக்குள்ளாக என் பாதி உயிர் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் அப்படியே படுத்து கிடக்க இங்கே காவேரி அப்படியே விஜயவே பார்த்துட்டு படுத்து கிடக்குறாங்க. கிடக்கும் போதே இங்கே விஜய் டக்குன்னு முழிச்சு பார்க்க காவேரி அப்படியே விஜய் முகத்தை வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்ருக்கிறத பார்த்துட்டு, ஓய் என்ன என்னை அப்படி குறுக்குறுன்னு பார்த்துட்டு இருந்தா எனக்கு எப்படி தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி, அதான் நீங்கள் கண்ணை மூடி தானே இருந்தீங்க, இப்போ எதுக்கு கண்ணை திறந்தீங்க, அப்போ கண்ணை திறந்ததுனால தானே நீ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி, உங்களுக்கு தேங்க்ஸ்ன்னு ஒரு வார்த்தையில் என்னால் நான் சொன்னேன்னா அதை விட பெரிய பாவி நான் க யாராலும் இருக்க முடியாது, உங்களுக்கு எப்படி நான் சொல்லன்னு எனக்கு தெரியலை, நீங்கள் என்ன கேட்டாலும் நான் செய்வேன், நான் எப்படி உங்களுக்கு இந்த இந்த இப்படி நீங்கள் நிவினை கூட்டிகிட்டு வந்து யமுனாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு நான் என்ன கைமாறு பண்ண போகிறேன்னே எனக்கே தெரியலை, ஆனால் இந்த ஜென்மத்தில் அதை நான் பண்ணி முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படிங்களா மேடம், அப்போ நான் இனிமேல் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்பீங்க அப்படி தானே அப்படின்னு இங்கே விஜய் சொல்ல, உடனே இங்கே காவேரி மண்டையாட்டுறாங்க. ஓ கண்டிப்பாக நான் என்ன சொன்னாலும் நீ கேட்பியா, நான் என்ன கேட்டாலும் அதை நீ தருவ அப்படி தானே, நான் இனிமேல் என்ன கேட்டாலும் நீ ஏன் எதுக்கு ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு எதுவுமே கேட்கக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே காவேரி ஓகேன்னு மண்டையாட்டுறாங்க. நான் இனிமேல் என்ன கேட்டாலும் நீ தரணும் ம் அப்படின்னு கேட்க, உடனே ம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மண்டை மண்டையாட்ட, உடனே இங்கே நீ அதெல்லாம் செய்யவே மாட்டியே, நீ யார் காவேரியாச்சே, விஜய் சொல்லி நீ எல்லாம் கேட்பியா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக இனிமேல் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக செய்வேன்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் தன்னோட கையை நீட்டி இந்த கையை மட்டும் இப்போ அமுக்கி விடேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி அப்படியே முறைச்சி போய் பார்க்க, பாத்தியா பாத்தியா நான் சொன்னேன்ல கண்டிப்பாக நீ என் பேச்சு கேட்க மாட்டேன்னு, அப்படின்னு சொல்லிட்டு கையை அப்படி இறக்கிடுறாரு. உடனே எங்கள் காவேரி டக்குன்னு கையை பிடிச்சி அமுக்கி விட்றாங்க. நிஜமாவே கையெல்லாம் ரொம்ப பயங்கரமாக வலியாக இருக்குது. இந்த நிவினை பிடிச்சி பிடிச்சி இழுத்தே என் கையெல்லாம் வலிக்குது தெரியுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா அவனை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி மெதுவாக கையெல்லாம் ஆம்ஸெல்லாம் பிடிச்சி அப்படியே அமுக்கி விட்றாங்க. ஆ சரி இந்த கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மறுபடியும் முறைச்சிட்டு மறுபடியும் அமுக்கி விட்றாங்க. இதெல்லாம் எனக்கு தேவை தான், ஒரு வார்த்தையை விட்டுட்டேன், நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பேன்னு, அதுக்கு என்னைய போட்டு இப்படி சித்திரவதை பண்ணுவீங்களான்னு சொல்ல, இங்கே தன்னோட காலை பிடிச்சி காலை கூட கொஞ்சம் அமுக்கி விடுமா, ரொம்ப பயங்கரமாக வலிக்குது அப்படின்னு சொல்ல, இங்கே காலை காவேரி பிடிக்க போக வேணாம் வேணாம் சும்மா கடி தான் சொன்னேன் சரியான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, இங்கே காவேரி அப்படியே பார்க்குறாங்க. இன்னும் என்னென்னலாம் சொல்ல போகிறீங்க, நான் ஏதாவது பெருசாக ஏதாவது கேட்பீங்கன்னு பார்த்தா கையமுக்கு காலமுக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் கண்டிப்பாக கேட்க தான் வண்டி போகிறேன் உன்கிட்ட, ஆனால் அப்போ நீ வந்து நான் கேட்குறதுக்கெல்லாம் நீ வந்து ஓகே சொல்லிடுவீல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் காவேரி நீங்கள் என்ன கேட்டாலும் நான் கண்டிப்பாக தருவேன்னு சொல்ல, எங்கள் விஜய் அப்படியே வச்ச கண்ணை வாங்காமல் காவேரி பக்கத்தில் அப்படியே ஃபேஸுக்கு நேராக தன்னோட ஃபேஸை கொண்டுட்டு போக, இப்போ எதுக்கு நீங்கள் பக்கத்தில் வர்றீங்க, ஏன் அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்ல, நீ தானம்மா என்ன கேட்டாலும் தருவேன்னு சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து தன்னோட அப்படியே பார்வையை வேறு பக்கம் திருப்ப, எங்கள் காவேரி ரொம்பவே க்ளோஸாக அங்கே கண்ணை மூடிடுறாங்க. எங்கள் விஜய் ரொம்பவே பக்கத்தில் போயிட்டு, என்ன காவேரி நான் என்ன கேட்டாலும் தருவ தானே அப்படின்னு சொல்லிட்டு என் மெதுவாக ஹஸ்கி வாய்ஸில் கேட்க, எங்கள் காவேரி ம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி டக்குன்னு முழிச்சு விஜய் அப்படியே தள்ளி விட்டுறாங்க. நெஞ்சிலே கையை வச்சு இங்கே தள்ளி விட எங்கள் விஜய் வந்து அப்படியே கீழே போய் விழுந்துடுறாரு. கீழே போய் விழுந்தோடனே காவேரி எந்திரிச்சு நின்று, நீங்கள் இதை இப்படி கேட்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இப்போ என்ன பண்ண ட்ரை பண்ணுறீங்க, நான் போகிறேன் வெளியில், நான் போய் அங்கே வெளியில் சோஃபாலே தூங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு ஓடுறவங்கள பார்த்துட்டு எங்கள் விஜய் சிரிச்சுட்டே திரும்ப தலாணி எடுத்து இங்கே பெட்டில் படுத்துக்கிறாரு. படுத்துட்டு இங்கே காவேரியை பற்றி நினச்சிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இனிமேல் நான் என்ன கேட்டாலும் நீ தாரேன்னு சொல்லியிருக்க, கண்டிப்பாக தந்து தான் ஆகணும், இனிமே தாண்டி இருக்க, உன்னை எப்படி வச்சு செய்ய போகிறேன்னு பாரு, உன் பிறந்த நாளுக்குள்ள என் மனசில் உள்ளதை நான் கண்டிப்பாக வெளியே சொல்ல தான் போகிறேன், இனிமேல் நான் என்ன கேட்டாலும் தருவாகலாம்ல, பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜய் அப்படியே சிரிச்சுட்டே படுத்து கிடக்குறாரு.